Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வாசிக்கும் இடத்திற்கு வரவழைப்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு. என் மேல் நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும், உனக்கு வேண்டியதை நீ எடுத்துச் செல். எனது கஜானா வாயிற்கதவுக்குள் உனக்காக எப்பொழுதும் திறந்து இருக்கும். எது உன்னிடம் சேர வேண்டுமோ அது சேர வேண்டிய நேரத்தில் அனைத்தும் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் இது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய கர்ம பலன்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இங்கு வழி நடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால், சற்று யோசித்து பார் என்ன நடந்திருக்கும். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. நான் இருக்கின்றேன், கலங்காதே. உனது கண்களின் முன்னிலையில் நான் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தை கொண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்பொழுது நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயெடுத்து போவாய். உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கின்றேன். அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கப் போகின்றேன். உன்னை உயர்த்தி பார்க்க ஆசைப்படுகின்றேன். உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எவரிடத்திலும் நின்று போய் கொண்டு இருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்காக நான் காத்திருக்கின்றேன். யாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் கசிந்து உருகி ஓடுகின்றனவோ அவர்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம். நான் இதை விரும்புவதில்லை. வெளிப்படையான ஆடம்பர வழிபாட்டுக்கு நான் முக்கியத்துவம் தருவதில்லை. காரணம், அது செய்வதற்கான பலனை உடனே அடைந்துவிட முடியும். அதற்கு மேல் பலனை எதிர்பார்க்க முடியாது அல்லவா? ஆத்மார்த்தமாக மனதுக்குள்ளேயே வைத்து இரு. நான் அனைத்தையும் உனக்கு சரி செய்து தருகிறேன். உன் துணை உனக்கு குங்குமம் வைக்க அல்லது சந்தனம் வைக்க தயாராகி விட்டார். அதன் பிறகு உனக்கு நல்ல காலம் தொடங்கும். சந்தோஷமாக இரு.
ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.